அமரர் நடிகர் திலகம் சிவாலிய பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவ படத்திற்கும் திருவுருவ சிலைக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்தும் மலர் அஞ்சலி செலுத்தியும் வணக்கத்தை தெரிவித்துள்ளோம் அஞ்சலியை செலுத்தியுள்ளோம் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் அமரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய வலதுகடமாக நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து தன்னுடைய சிவாஜி ரசீர் மன்றங்கள் மூலமாக காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டிலே வளர்த்த பெருமைக்குரிய காங்கிரஸ் தலைவர்களிலே ஒருவர் உலகில் இருக்கும் ஒப்பற்ற நடிகர்களில் முதன்மையானவராக தன்னுடைய நடிப்பாற்றலால் மக்களுடைய இதயம் கவர்ந்தவர் திரையுலகில் அவர் காலத்திலும் சரி இப்போதும் சரி நீ எப்போதும் சரி யார் அரிதாரம் பூசினாலும் நடிக்க வந்தாலும் நடிகர் சிவாஜி கணேசன் அவருடைய தாக்கமோ பாதிப்போ இல்லாமல் எந்த நடிகரும் நடிக்க முடியாது அந்த அளவிற்கு நடிப்பு சுரங்கமாக நடிப்பு பல்கலைக்கழகமாக திகழ்ந்தவர் உதாரண புருஷராக கலைத்தாயின் தவ புதல்வராக திகழ்ந்தவர் அருமையான நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் அண்ணன் இந்திரா காந்தி அம்மையார் தலைவர் ராஜீவ் காந்தி ஆகியோரின் அன்புக்கு பாத்திரமாக திகழ்ந்தவர் உலகம் முழுவதும் வாடுகிற தமிழ் மக்களுடைய இதயங்களிலே தனக்கென ஒரு இடத்தை பெற்று சிம்மாசனமிட்டு மக்களின் நினைவிலே எப்போதும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒப்பற்ற கலைஞர் ஒப்பற்ற நடிகர் சிறந்த மனிதர் நல்ல பண்பாளர் அடுத்தவர்களுக்கு தெரியாமல் நிறைய உதவிகளை தாராளமாக செய்தவர் அன்னாரின் பிறந்த நாளில் அண்ணன் சிவாஜி கணேஷன் அவருடைய புகழ் என்னென்றும் நிலைத்திருக்க பிரார்த்திக்கிறோம் பார்த்துகிறோம் காங்கிரஸ் வரலாற்றில் சிவாஜி அவர்களுக்கு தனி வரலாறு உண்டு தனி அத்தியாயம் உண்டு நான் அமைச்சராக இருந்தபோது அண்ணன் நடிகர் சிவாஜி கணேஷன் அவர்களுக்கு தபால் கவர் வெளியிட்டு அவளுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் ஏராளமான பதக்கங்களை ஏராளமான பாராட்டுக்களை ஏராளமான பட்டங்களை பெற்றவர் மக்களின் இதயம் கவர்ந்தவர் அன்னாரின் புகழ் என்னென்றும் நிலைத்திருக்க பிரார்த்திப்போம் அருமை என்ன சிவாஜி கணேசன் அவருடைய புகழ் வாழ்க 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 என வாழ்த்துவோம் பாஜக வந்து எம்பிக்கள் குழு அந்த கருத்து விவகாரத்தில் எம்பிக்கள் குழு அமைச்சிருக்காங்க இந்த நிலையில காங்கிரஸ் கட்சி ஒரு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும்னு திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கீங்க உண்மை நிலை வெளிவரும் பாஜகவுடைய வேலைகள் நடைபெறும் யார் சொல்லியிருக்கா திருமாவளவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சி ஒரு குழு அமைத்து விசாரிக்கணும் அவருடைய யோசனையை சகோதர திருமாவளவன் சொல்லியிருக்கிறார் யோசனை சொல்றதுல ஒன்றும் தவறு கிடையாது அவருடைய யோசனையை வரவேற்போம் அதே நேரத்தில் அங்கே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி ஜோதிமணி அவர்கள் நிகழ்ச்சி நடந்த உடனே கேள்விப்பட்டு இரவோடு இரவாக சென்று மக்களோடு மக்களாக பாதிக்கப்பட்ட மக்களோடும் மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டிருப்பவர்களோடும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார் செய்தி அறிந்த உடனே தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் சகோதரி செல்வ உடனே அங்கே சென்று வேண்டிய உதவிகளை செய்திருக்கிறார் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய அனுமதியோடு ஒரு கோடி ரூபாய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் நிவாரணம் காங்கிரஸ் சார்பில் வழங்க முதலிலேயே அதற்கான அனுமதியை தந்தார் உத்தரவிட்டார் அதற்கு பின்னாலே அதை ஒட்டி திரு கிரிஷ் தொடர்ந்து சென்று அங்கு பார்த்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார் மருத்துவமனை இருந்தவர்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்க நடவடிக்கை மேற்கொண்டார் அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அமைப்பு பொதுச்செயலாளர் திரு வேணுகோபால் அவர்கள் நேற்றைக்கு அங்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து மருத்துவமனை இருப்பவர்களையும் பார்த்து புதிய மேல் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு சென்றிருக்கிறார் முதலமைச்சர் உடனடியாக அங்கே விரைந்து தன்னுடைய அமைச்சரவை சகாக்களோடு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார் நாளை இந்த அமைச்சர்கள் அங்கேயே தங்கி வேண்டிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது தவிர நீதி விசாரணை ஒன்றும் போடப்பட்டிருக்கிறது எனவே இவர்களுடைய எல்லாம் வரட்டும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே குழு போட்டுத்தான் அங்கு போய் விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்கு பதிலாக ஏற்கனவே ஒரு குழு இயங்கி கொண்டுதான் இருக்கிறது மாநில தலைவர் அங்கேயே தங்கியிருக்கிறார் நான் சொன்ன மாதிரி அகில இந்திய பொதுச்செயலாளர் தமிழ்நாடு இன்சார்ஜ் பொதுச்செயல செயலாளர் லோக்கல் எம்பி ஜோதிமணி அவர்கள் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இப்படி பலரும் அங்கே இருந்து நிவாரணப் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இப்போ ஆன் த ஸ்பாட்டில் இந்த பிரச்சனைகள் முடிஞ்ச பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டு பாடிகள்லாம் அவர்களுடைய ஊர்களுக்கு அனுப்பப்பட்டு விட்டது மருத்துவமனையில் இருந்தவர்களும் பெரும்பாலானவர்கள் அங்கிருந்து அவர்களுடைய ஊர்களுக்கு சென்று விட்டார்கள் இன்னொரு ஆறு ஏழு பேர் தான் மீதம் மருத்துவமனையில் இருப்பதாக தகவல் இந்த நிலையில் இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதலும் குடும்பத்தில் யாராவது மீதம் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பும் குடும்பத்தில் இறந்தவர்களை நம்பி வாழ்ந்து அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவியும் நிவாரணமும் இதுபோன்ற பணிகளிலே அரசியல் கட்சிகள் ஈடுபட வேண்டும் பொது அமைப்புகள் ஈடுபட வேண்டுமே தவிர மற்றபடி ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வதாலே திட்டிக் கொள்வதாலே பள்ளி சொல்வதாலே இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதல் கிடைக்காது உண்மையான ஆறுதலும் தேர்தலும் அவர்களுக்கு ஆக்கபூர்வமான வகையிலே அமைவதற்கு அரசியல் கட்சிகளும் சரி பொது அமைப்புகளும் சரி அலங்காங்க சரி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இல்லைங்க இது வந்து மிகுந்த கண்டனத்திற்குரியது இது வந்து ஒரு அவமானகரமானது கண்டனத்திற்குரியது குற்றவாளிகள் கடுமையாக கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை பெறுவதற்குரியவர்கள் இதுபோன்ற சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் இதுபோல் சில நிகழ்ச்சிகள் அங்கங்கே நடப்பது அதுவும் பொது இடங்களில் கல்லூரி வளாகங்களாக இருக்கட்டும் கோயில்களாக இருக்கட்டும் சர்ச்சாக இருக்கட்டும் மாஸ்காக இருக்கட்டும் இந்த மாதிரி பொதுமக்கள் கூடக்கூடிய பொதுவான இடங்களிலே காவல்துறை பலப்படுத்தப்பட வேண்டும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும் அரசாங்கம் அதில் கவனம் செலுத்துகிறது செலுத்த மேலும் செலுத்த வேண்டும் நீங்களே சொல்லிட்டீங்க தமிழக வரலாற்றிலே அல்லது இந்திய வரலாற்றிலே அரசியல் பொதுக்கூட்டங்களிலே நிகழ்ச்சிகளில் ஒரு மிகப்பெரிய ட்ராஜடியாக சோகமாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது நாற்பத்தோரு பேர் பத்து குழந்தைகள் உட்பட மரணமடைந்திருப்பது என்பது எல்லோருடைய இதயங்களிலேயும் மிகுந்த பாதிப்பையும் அழுத்தத்தையும் காயத்தையும் வடுவையும் ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சூழ்நிலையில் இதை மேலும் அரசியல் செய்ய இந்த நிகழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடாது அரசியல் செய்ய நாங்களும் விரும்பவில்லை காங்கிரஸ் பொறுத்தவரைக்கும் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார் பொதுமக்களில் சிலர் மடிவதை சாவதை எந்த அரசியல் கட்சியும் எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரும் அல்லது எந்த மனிதாமம் உள்ள மனிதன் எந்த மனிதனும் அதை விரும்ப மாட்டார்கள் ஏற்க மாட்டார்கள் எனவே இது அரசியல் ரீதியாக ரெண்டு அணியாக பிரிந்து ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொள்வது இந்த அரசியலில் இது வந்து நிகழக்கூடிய காரியம்தான் பட் ஆனால் இதற்கு ஒரு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது நீதி விசாரணையுடைய அறிக்கை வரட்டும் அதுபோல் பல கட்சிகளின் சார்பில் நீங்கள் சொன்ன மாதிரி குழுக்களாகவும் தனியாகவும் கட்சியினுடைய தலைவர்களும் சென்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய அறிக்கைகள்லாம் சொல்லுவார்கள் இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்த பிறகு அரசு இது போன்ற பொதுமக்கள் கொடுக்குற பொது இடங்களிலே எப்படி அவற்றை இது போன்ற அசம்பதமும் நடக்காமல் தடுப்பது எதிர்காலத்தில் குழந்தைகளையெல்லாம் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு கூட்டி செல்லாமல் எப்படி பாதுகாப்பது எப்படி இது போன்ற பல்லாயிரக்கணக்கில் கூடுகிற மக்களுடைய கூட்டங்களை உயிர் சேதம் இல்லாமல் எப்படி பாதுகாப்பது இதுக்கான உரிய மேல் நடவடிக்கைகளை அரசாங்கம் நிச்சயமாக எடுக்கும் அதே கூட்டங்களை நடத்துபவர்கள் பொது நிகழ்ச்சிகளை நடத்துபவர்களும் அங்கே வரக்கூடிய மக்களுக்கு தகுந்த பாதுகாப்போ குடிதண்ணீரோ மற்ற வசதிகளோ தங்களுடைய அமைப்பின் சார்பிலே கட்சியின் சார்பில் என்ன முடியுமோ அதையெல்லாம் மேக்சிமம் செய்து அந்த நிகழ்ச்சியிலே வருபவர்கள் பாதுகாப்பாக திரும்பி செல்வதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசியல் கட்சிகளும் சரி பொது நிகழ்ச்சிகள் நடத்துவர்களும் சரி மேற்கொள்ள வேண்டும் அரசாங்கமும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் நான் சொன்ன மாதிரி உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் மாநில அரசு மட்டுமல்ல இது போன்ற பெரிய அளவில் நடக்கிற கூட்டங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கூட மத்திய அரசு கூட ரிசர்வ் போலீஸோ அல்லது சிஎஸ்ஐ இருக்கிறது சிஎஸ்எஃப் இருக்கிறது இது மாதிரி ஊர்காவல் படை இருக்கிறது இது மாதிரி பல்வேறு மத்திய அரசுடைய ஓய்வு பெற்ற ராணுவர்கள் இருக்கிறார்கள் இது மாதிரி லட்சக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே கூடுகிற கூட்டங்களுக்கு இது மாநில அரசுக்கு மட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை மத்திய அரசுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் மத்திய அரசினுடைய குடிமக்கள் தானே அவங்களும் ஸோ இது மாதிரி அசம்பாதங்களை தவிர்க்கிற விதத்தில் இராணுவ வீரர்களில் கூட பெரிய கூட்டங்களுக்கு நிறுத்தலாம் தப்பு கிடையாது அந்த மாதிரி உரிய நடவடிக்கைகளையும் மத்திய அரசும் பரிசீலித்து எடுக்க வேண்டும் குறிப்பாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசியிருக்காருன்னு தகவல் இருக்குது என்ன இதுக்கான காரணம் என்ன ஒரு நேரடியாக தொலைபேசி மூலயமா பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க ஒருவேளை காங்கிரஸ் தாவேக்கா கூட்டணி அமையவதற்கான ஒரு அச்சாரமாக ஏற்கனவே தாவேக்கா காங்கிரஸ் கூட்டணி அமை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பல யூகங்கள் சொல்கிறாங்க பல செய்திகள் வருது நேரடியாக ராகுல் காந்தியே தொலைபேசி மூலயமா கொண்டிருக்கிறது இது எப்படி எடுத்துக்கலாம் சார் ஒரு புதிய கூட்டணி அமையுமா தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவரும் காங்கிரஸ் தலைவருமா இருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஒருத்தர பேசுகிறதை கேட்டீங்க விஜய்கிட்ட பேசுகிறதை கேட்டீங்க அதுக்கு முன்னால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்டையும் பேசியிருக்காரு ஸோ முதலமைச்சருங்கிற முறையில் அரசாங்கத்தின் மூலமாக நேரடியாக அவர் வாய் மூலமாக என்னென்ன நடந்தது என்ன நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் முதலமைச்சர்கிட்ட கேட்டு தெரிந்தார் அதுபோல் அந்த சம்பவத்திலேயே அங்கே இருந்தவர் சம்மந்தப்பட்டவங்கிற காரணத்தினாலே அந்த தமிழ்நாடு வெட்டி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற திரு விஜய் அவர்களிடத்திலேயும் இது குறித்து ஆன் தி ஸ்பாட் நிலவரத்தில் என்ன நடந்தது எப்படி நடந்தது என்ன நடந்தது என்பதை அவரிடத்திலையும் கேட்டிருக்கலாம் அதுதான் கேட்டிருப்பார் இந்த நேரத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்கிற நேரத்தில் வந்து அரசியல் பேசவோ கூட்டணி பேசவோ அப்படி செய்யக்கூடிய இல்லாத தலைவர் அல்ல தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இது அரசியல் பேசுகிற நேரமும் அல்ல கூட்டணி பேசுகிற நேரமும் அல்ல இது ஒரு மிகப்பெரிய தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியும் அதனாலே கூட்டணி பற்றி அவர் எதுவும் பேசியிருக்க மாட்டார் பேசவில்லை அவர் கன்சர்ன் அவருடைய கன்சர்ன் இந்த ரெண்டு சம்பந்தப்பட்டவருடைய முதலமைச்சர்கள் முறையில் முதலமைச்சர்டையும் அந்த ஸ்பாட்டில் இருந்தவர் சம்பந்தப்பட்டவங்கிற முறையில் விஜய்டையும் நேரடியாக அப்புறம் ஹாசஸ் பௌத்துங்கிற மாதிரி அவர்கிட்ட இருந்தே கேட்டு அறிந்திருக்கிறார் இதில் அரசியல் செய்ய வேண்டியதில்லை அதே போல் கூடுதல் தொகுதிகள் சார் கூடுதல் தொகுதிகள் ஆட்சியில் பங்கு வேணும் இதை முடிச்சுடும் தமிழ் நான் சொன்னேன் அரசாங்கமும் சரி இது போன்ற அரசியல் கட்சி கூட்டமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கலை நிகழ்ச்சி பொது நிகழ்ச்சிகள் லட்சக்கணக்கில் வந்து ஸ்டார் நைட்ஸு மியூசிக் கச்சேரிகள் இந்த மாதிரிலாம் நடக்குது அதுலேயும் பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கூடுறாங்க மக்கள் ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிற போது எவ்வளோ பேர் வருவாங்க அதுக்கு என்ன பாதுகாப்பு நடவடிக்கை என்ன அரசாங்கம் காவல்துறை என்ன செய்யணும் அந்த நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் அங்கே வருவர்களுக்கு அங்கே எத்தனை மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடக்கும் அங்கே வர்றவங்களுக்கு பாத்ரூம் போகிறதுக்கோ தண்ணீர் தாகம் வந்தால் தண்ணீர் வழங்குறதுக்கோ அந்த அமைப்பின் மூலமாக உரிய அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா ஸோ இந்த மாதிரி பலவற்றையும் நடத்துவர்களையும் செய்யணும் ஸோ இப்படியெல்லாம் வந்து செய்யணும் பொதுமக்களும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் இந்த மாதிரி லட்சக்கணக்கான அல்ல பல்லாயிரக்கணக்கில் மக்கள் கூட்ட கணக்கு மாதமாக இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் போவது அல்லது கை குழந்தைகளை தூக்கி கொண்டு போவது இதெல்லாம் பெற்றோர்களும் தவிர்க்கணும் இவர்கள் கூட்ட நெரிசலில் ஒரு ச அசம்பாவிதம் நடந்தால் அவங்க எப்படி காப்பாற்ற முடியும் அந்த பொறுப்புணர்ச்சி பெற்றோர்களுக்கும் இருக்கணும் அதனால் எதிர்காலத்தில் இது எல்லா தரப்புல இருந்தும் உரிய கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அசம்பாவித நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி

என்ன காரணத்தினால பேசினார் நீங்கள் விஜயிட்ட கேளுங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர்றது அவருடைய கட்சியை சார்ந்த சில பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க சில பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு அந்த செய்தி அவருக்கு வர்ற போது ஒரு கட்சியினுடைய தலைவருங்கிற முறையில் என்னுடைய நிர்வாகிகளையோ தொண்டர்களையோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கேஸ் போட்டோ கைது பண்ணியோ செய்யாதீங்க அதுக்கு பல என்ன வேணால் பண்ணிட்டு போங்கன்னு ஒரு கட்சி தலைவருங்கிற முறையில் அவருடைய கருத்தை இதை சொல்லியிருக்காரு அப்படி சொன்னது பாவணும்னு சொல்ல முடியாது அதனால் வந்து முதலமைச்சர் நேருக்கு நேராக ரெண்டு பேரும் என்ன மல்கட்டாக வராங்க முதலமைச்சர் எங்கே என்ன உயரத்தில் இருக்கார் ஒரு நாட்டை ஆண்டுட்டு இருக்கிற முதலமைச்சர் என்ன காவல்துறையிலேருந்து துறைக்கும் பொறுப்பு இருக்கிற முதலமைச்சரும் விஜய் எப்படி ஒன்றாவார் அதனால் ரெண்டு பேரும் அவரை சண்டையை கூப்பிட்றாருன்னு ஏற்றுக்கிறீங்க அவர் வேண்டியவங்களு மேலே வழக்கு கேஸு கைதுன்னு வரும்போது அவங்கள திருப்திப்படுத்தவோ அல்லது அவங்களுக்கு ஆறுதலுக்காகவோ ஒரு கட்சியினுடைய தலைவர் அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு நான் தான் மொத்தமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா இது மாதிரி கட்சிகளின் சார்பில் அதிமுக காங்கிரஸ் எங்களுடைய கூட்டணியாக இருந்தாலும் சரி அல்லது விஜய் விஜய் ஆதரிக்கக்கூடிய கட்சிகளோ பிஜேபியோ அஇஅதிமுக இருந்தாலும் சரி இப்படி இவங்கெல்லாம் ஒருத்தரை ஒருத்தரை போட்டி போட்டுக்கிட்டு மேலே இருக்கிற பெரிய லெவலில் இருக்கிற தலைவர்கள் ஒன்றும் பேசலை ஆனால் அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கிற தலைவர்களும் கட்சி சார்பில் அறிக்கைகளும் மோதல்களும் ஒருத்தர் ஒருத்தர் திட்டி இருக்கிறது அதனால் இறந்தவர்கள் குடும்பத்துக்கு என்னுடைய கருத்து ஒரு நன்மை ஏற்பட இல்லை அதுக்கு பதிலாக அவங்களுக்கு எல்லாரும் போட்டி போட்டு என்ன நன்மைக்கு உதவி செய்ய காங்கிரஸ் ஒரு முடிவாக கொடுத்துருக்கோம் அப்படி எல்லா கட்சிகளும் கொடுங்க உதவி பண்ணுங்கள் அரசாங்கத்தின் சார்பில் உயிரோடு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கட்டும் விஜய் சம்மந்தப்பட்டவர் அவர் ஒரு தொகை கொடுத்துருக்காரு இன்னமும் என்ன முடியுமோ அதை செய்யட்டும் இப்படி இந்த மாதிரி மத்திய அரசு ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கு அதை என்ன இருபது லட்சமாக உயர்த்தி கொடுக்கட்டும் அந்த பணத்தை மத்திய அரசு உயர்த்தி தரலாம் ரெண்டு லட்சம் போதாது அதனால் இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான காரியங்களில் ஈடுபட வேண்டிய நேரமே தவிர இது ஒருத்தர் மேலே ஒருத்தர் சேற்றை வாரி அளிக்கக்கூடிய நேரம் அல்ல அதுக்கான அவசியமும் இல்லை என்று நான் கருதுகிறேன் இது இதெல்லாம் வந்து அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவுகள் சிபிஐ வேணுமா வேணாமாங்கிறத தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கம் அதே மாதிரி இப்போ நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க நீதிமன்றம் ஏற்கனவே நிதி விசாரணை போற்றப்பட்டிருக்கிறது அந்த நிதி சுசாரணுடைய தீர்ப்பு இதெல்லாம் வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவுக்கு நான் அதில் வந்து வேணும் வேணான்னு நான் சொல்கிறது சரியில்லை சார் காங்கிரஸ் கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா குறிப்பிட்டா ஆட்சியில் பங்கு வேணும் அதே போல் எங்களுக்கு கூடுதல் உதிகள் வேணும்னு கேட்குறாங்க உங்களுடைய கருத்து என்ன சார் முன்னாள் மாநில தலைவராக இருந்திருக்கீங்க காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் இப்போ தொடர்ந்து ஆட்சியில் இருந்து இப்போ வெளியேறி பல ஆண்டுகள் ஆகுது இப்போ திமுக கூட்டணி தொடர்றீங்க ஆட்சியில் பங்கு வேணும்னு வைக்கக்கூடிய அந்த கருத்தை எப்படி எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய கருத்து நாங்கள் இது வந்து இப்போ பல மாதமாக தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் பத்திரிகைகளில் இருக்க ஒரு செய்தி இது கூட இடம் வேணும் கூட இடங்களில் நிற்கணும்னு காங்கிரஸ் விரும்புகிறதோ காங்கிரஸ் சார்பில் கருத்து சொல்கிறதோ ஒன்றும் பாவம் கிடையாது அது மாதிரி அமைச்சரவை அமைக்கிற போது வாய்ப்பு இருந்தால் அமைச்சரெலாம் வரணும் அறுபத்தேழுக்கு பின்னாடி அமைச்சரவை வந்து வாய்ப்பே கிடையாது காங்கிரஸுக்கு அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு கருத்து சொல்கிறது தானே இது வந்து கண்டிஷன் கிடையாது நிபந்தனை கிடையாது இது மாதிரி நாங்கள் அமைச்சரவை எங்களுக்கு இடம் கொடுத்தா தான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோன்னு எந்த தலைவராக பேசியிருக்காங்களா காங்கிரஸில் அல்லது இத்தனை இடம் கொடுத்தா தான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோன்னு யாராவது காங்கிரஸ் பேசியிருக்காங்களா பொதுவாக தேர்தலுக்கு முன்னால் பேச்சுவார்த்தைக்கு முன்னால் இருக்கிற இடம் பார்த்தா அது கொஞ்சம் கூட கொடுங்க அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை சொல்கிறாங்க இறுதியில் ரெண்டு கட்சியின் சார்பில் குழுக்கள் அமைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எண்ணிக்கை முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்படும் அப்படி அறிவிக்கப்படுற எண்ணிக்கை யாருக்கு எவ்வளோ கொடுத்தாலும் காங்கிரஸ் கொடுத்தா அது திமுக நிற்கிற மாதிரி தான் திமுக கொடுத்தா காங்கிரஸ் நிற்கிற மாதிரி தான் கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தை எம்டி என்ன கட்சியில் எல்லாரும் வேட்பாளர் பொது வேட்பாளர்கள் தான் அர்த்தம் எனவே அந்த முடிவான பிறகு யாராவது பேசுனா இல்லை இந்த எங்கள் எண்ணிக்கை எங்களுக்கு பத்தாது இல்லை கண்டிப்பாக எங்களுக்கு அமைச்சரவையில் இடம் வேணும் அப்படின்னு இந்த ஒப்பந்தம் ஆன பிறகு யாராவது பேசுனா அது முறைகேடு தவறு அந்த ஒப்பந்தம் போடுவதற்கு முன்னாலே ஒரு அபிப்பிராயம் சொல்லுவதே அப்படி நினைக்கவே கூடாது அப்படி பேசவே கூடாது அப்படின்னு ஜனநாயக நாட்டில் முதலமைச்சர் உட்பட யாரும் சொல்லலை யாரும் சொல்ல மாட்டார்கள் எல்லா கட்சிகளுக்கும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறது உரிமை இருக்குது அந்த வகையிலே காங்கிரஸ் தோழர்கள் நண்பர்கள் சில பேர் அந்த கருத்துக்களை சொல்கிறார்கள் அவ்வளோ தான் எங்கள் நான் தான் சொல்கிறேன் இது வந்து கூட்டணி பேசுகிற நேரமல்ல கூட்டணி இந்த நேரத்தில் கூட்டணியை பற்றி சிந்திப்பதோ கூட்டணி பேசுவதோ இது வந்து ஒரு இது ஒரு முறையில்லாத அநாகரிகமான செயல் என்பது காங்கிரஸ் தலைவர் எல்லாருக்கும் தெரியும் அதனால் நாங்கள் இதை பற்றி யாரும் எந்த தலைவர் ராகுல் காந்தி உட்பட எந்த தலைவரும் கூட்டணியை பற்றி சிந்திக்கவில்லை அதை பற்றி இப்போது பேசவும் இல்லை இப்போ இந்த ட்ராஜடியிலிருந்து மக்களை மீட்பது அவர்களுக்கு என்ன உதவிகள் செய்வது இது குறித்து தான் காங்கிரஸ் கவலைப்படுகிறது ராகுல் காந்தியும் கவலைப்பட்டார் அதுக்காக தான் ஒரு டீம் அனுப்புனார் அவங்களாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க ஒவ்வொரு கட்சியும் ஒரு டீம் அனுப்பியிருக்காங்க இப்படி நடக்குது அதனால் நீங்கள் வந்து இதை வந்து தேர்தலுக்கு இன்னும் அஞ்சு ஆறு மாதம் இருக்குது ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறது கூட்டணி எப்போ உடைஞ்சது கூட்டணி உடஞ்சி கட்சி ஏதாவது திமுக வெளியே போச்சா இல்லை காங்கிரஸ் வெளியே போச்சா அப்படி எதாவது போனால் தானே அந்த இடத்துல வந்து யார் வரப்போகிறா யாரோட கூட்டணி பேசணும் ஒரு கூட்டணி இருக்கிற போது ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருக்கிற போது எந்த கூட்டணி ஏற்கனவே பல வெற்றிகளை சாதித்திருக்கிற போது நாடாளுமன்ற தேர்தல் உட்பட பத்து இடங்களில் வாங்கி பாண்டிச்சேரி வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கிற போது இப்போ சட்டமன்ற தேர்தலில் நீங்களாக யூகத்தின் அடிப்படையில் ஊடகங்கள் சார்பிலையும் சரி அல்லது சில பேர் விருப்பப்படுற விஷயங்களையும் சரி செய்தியாகி ஆகி கொண்டிருக்கிறார்கள் அது மாதிரி எந்த பேச்சுவார்த்தையும் அதிகாரபூர்வமாக திமுக இருந்து வெளியேறவோ அல்லது வேறு கட்சிகளோடு கூட்டணி போடவோ எனக்கு தெரிந்தவரை அதிகாரப்பூர்வமாக எந்த பேச்சுவார்த்தையும் மேல்மட்டத்திலிருந்து கீழே வரை எந்த பேச்சுவார்த்தையும் அதிகாரப்பூர்வமாக நடக்கவில்லை அது எனக்கு தெரியாது ரகசியத்தை நீங்கள் தான் எனக்கு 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 தெரியாது யார் சொல்றா அப்படி நீங்களா சொன்னால் சரியா போச்சா மக்கள் அப்படி சொல்லலையா மக்கள் வந்து அவங்க பாதிக்கப்பட்டு எல்லாம் வருத்தத்தில் இருக்காங்க ஊடகங்கள் மூலமா பத்திரிகைகள் மூலமா செய்திகள் நீங்கள் பேச்சுவார்த்தை அங்கே டிவியில் டிஸ்கஷன் வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை திட்டிகிட்டு குறை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் வந்து அவங்க இந்த துயரத்துலேருந்து இன்னும் வெளியே வரல இப்போ கூட்டணி பேசுகிற மனநிலையில் மக்கள் இல்லை